காட்டுமன்னார் கோயில் சத்யவர்மன் அவர்களை சந்திக்க போகிறோம். அவர் நிறைய ஸ்டேஜ் ப்ரோக்ராம் பண்ணியிருக்காரு. நிறைய படம், இப்போ திரைப்படம், ரீசெண்டாக திரைப்படம்லாம் நடிச்சிருக்காரு. அது இல்லாமல் நிறைய சீரியல் பண்ணியிருக்காரு. வணக்கம் சத்யவர்மன்.
வணக்கம் வணக்கம்.
நீங்கள் நிறைய சீரியல்லாம் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
என்னென்ன சீரியல் பண்ணியிருக்கீங்க?
ஃபஸ்ட்டு சீரியல் வந்து எனக்கு ஜீ தமிழில் யாரடி நீ மோகினி. ஸோ அதுக்கப்புறம் வந்து கலர்ஸில் ஒரு சீரியல் பண்ணேன். அதுக்கப்புறம் இப்போ கரண்ட்டாக சன் டிவியில் அனாமிகா அப்படின்ற ஒரு ப்ராஜெக்ட்ஸ். மற்ற மற்ற சீரியல் ப்ராஜெக்ட்டும் இப்போ இருக்குது. அது இன்னும் டெலிகாஸ்ட் ஆகலை அது.
மேற்கொண்டு ஏதாவது நீங்கள் திரைப்படம் ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், இப்போ ரீசெண்டாக சுரேஷ் கிருஷ்ணா சாரோட மூவி ஒன்று பண்ணேன். மூவி நேம் வந்து சாருகேசி. அந்த மூவி வந்து மியூசிக்கை பேஸ் பண்ண ஒரு மூவி. ஸோ சாருகேசின்றது வந்து ஒரு ராகம் இல்லையா? ஸோ அதை பேஸ் பண்ணி வந்த மூவி தான். இந்த மூவியில் நான் ஒரு ஒரு சின்ன பார்ட்டு தான், அது ஹீரோவோட ஃப்ரெண்டாக பண்ணியிருக்கேன். பட் இருந்தாலும் சுரேஷ் கிருஷ்ணா சாருன்றது வந்து ஒரு பெரிய லெஜெண்டரி டைரக்டர் இல்லையா? ஸோ அவரோட மூவியில் பண்ணது எனக்கு ஒரு பிளெஸ்ஸிங் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த மூவியில் மியூசிக் பண்ண வந்து தேவா சார். அவர் வந்து ஒரு ஆஃப்டர் லாங் டைம்க்கு அப்புறம் மியூசிக் பண்ணுறாரு. அது அவரோட மியூசிக்கில் ஆக்ட் பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இதை கொரியோ பண்ணதும் வந்து கலா மாஸ்டர், லெஜெண்டரி கொரியோகிராஃபர்ஸ் தான் பண்ணியிருக்காங்க.
சரி சரி
ஸோ இதில் காஸ்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம Y G Mahendran sir, Suhasini madam, Samuthirakani sir, Thalaivasal Vijay, இந்த மாதிரி, ஆமாம், ராஜ ஐயப்பன், ரம்யா பாண்டியன், இந்த மாதிரியான ஆக்டர்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க.
சரி. பெரிய நடிகர்கள்லாம் அதில் பண்ணியிருக்காங்க. சரிங்க சரிங்க சார். நீங்கள் நிறைய ஸ்டேஜ் ப்ரோக்ராமில் வந்து பாடல்லாம் நிறைய பாடியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
அது அது சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு நிறைய விருதுகள் ஏதாவது வழங்கியிருக்காங்களா? இது வரைக்கும் ஏதாவது விருதுகள் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் வாங்கியிருக்கேங்க.
ஆ சரிங்க.
குவைத்தில் வந்து அங்கே இருக்கிற தமிழ்ச்சங்கம் இல்லை அங்கே இருக்கிற இசை ரசிகர்கள் அவங்க எல்லாம் சேர்ந்து
சரி
என்னை குவைத்துக்கு வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க.
சரிங்க.
அப்போது அங்கே ஒரு ஃபோர் டேஸ் இருந்து ஷோ பண்ணேன்.
சரிங்க
ஸோ அப்போது அங்கே அந்த மக்கள் முன்னாடி பாடுறதுக்கான ஒரு சான்ஸ் எனக்கு கிடச்சிது.
சரிங்க.
அப்புறம் அங்கே வந்து மென்குயில் க கலைஞன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விருதும் கொடுத்தாங்க.
அவார்டு விருது வழங்குறாங்க.
அப்போ அது மட்டும் இல்லாமல் நம்ம தன்னிகரற்ற தமிழன் அப்படின்ற விருது.
சென்னை கலைவாணர் கலையரங்கத்தில் தன்னிகரற்ற தமிழன் விருது உங்களுக்கு சிறந்த பாடகருக்கு.
ஆமாம் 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 ஆமாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம மீடியா சைடில் இருக்கிற இப்போது நிறைய அவார்ட்ஸும் கொடுத்துட்ருக்காங்க. ம்,
கண்டிப்பாக கண்டிப்பாக உங்க நீங்கள் மேலும் மேலும் வர்ற எங்களுடைய வாழ்த்துக்கள்.
thank you.
நீங்கள் நிறைய பாடல் பாடிருக்கீங்க. நேயர்களுக்காக ஏதாவது நீங்கள் ஒரு பாடல்களை பாட முடியும்?
தங்கத்தாமரை மலர்ந்த பின்பு மூடுமோ, பட்டு பூங்கொடி படர இடம் தேடுமோ, மலர்கரை பாயாதோ மதுக்குடம் சாயாதோ, மலர்குடம் சாயாதோ மலர்குடம் சாயாதோ. இந்த வெள்ளை மல்லிகை தேவ கண்ணிகை தானம்மா, இந்த வெள்ளை மல்லிகை தேவ கண்ணிகை தானம்மா. மழை காமன் காட்டுக்குள் பெய்யும் காலமம்மா, பொன்வானம் பன்னீர் தூவது இந்நேரம். அடை என்னும் மீறுது வண்ணம் மாறுது கண்ணோரம், பொன்வானம் பன்னீர் தூவது இந்நேரம்.
Super super super
Thank you. தன்னை மறந்து மண்ணில் விழுந்த இளமை மலரின் மீது கண்ணை இழந்த வண்டு, தேக சுகத்தில் கவனம் தேடும் வழியில் பயணம், கங்கை நதிக்கு என்ன விதியோ. இளமை எனும் பூங்காற்று பாடியது ஓர் பாட்டு, ஒரு பொழுது ஓர் ஆசை, சுகம் சுகம் அதிலே ஒரே சுகம், ஒரே வீணை ஒரே ராகம்.
super super.